உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் அன்பான வணக்கங்கள். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயணிக்கிறார், வக்ர பெயர்ச்சி. ஸோ இந்த பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீசத்தை நோக்கி அப்படியே ரிவர்ஸ் பயணம் போகிறார். ஸோ அப்போ மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா குருனாவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம், நம்மளோட குழந்தை பாக்கியம், குலதெய்வம், தங்கம், ஃபைனான்சியலாக சொல்ல போனால் தங்கம், பொருளாதாரம், தனம். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், குழந்தைகளுக்கு அவர் தான் நம்மளோட ஆன்மீகத்தை சுட்டி காமிக்கிறது தான். நமக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு நாடின்னு ஒன்று இருக்கும். குரு நாடியை பிடிச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், சரிங்களா? ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா குரு நாடிக்கு உண்டு. அந்த குரு நாடி எப்போ உற்பத்தி ஆகும்னா, எப்போ ஒரு மனிதன் நோயால் அவதிப்படாலும் அந்த நேரத்தில் அந்த குரு நாடி இருக்கும். ஸோ அந்த நாடியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாவே அனைத்து, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னாக்கா வெறுமனே ஆன்மீக ரீதியாக மட்டுமே அதை பார்த்துக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை, என் ராசியை குரு பார்க்குறாரு, ஒரு நன்மையும் வரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல கேட்டுக்கிறோம். நிறைய பேர் என் கிளைண்ட்டாக சொல்லியிருக்கேன், என்ன சார் குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் கடங்காரனாக தான் சார் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம குருனாவே என்னன்னு நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி குரு நம்மளை பார்க்க முடியும்? குருனாவே உடனே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள மட்டுமே குருவாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆற்றல் இருக்குது, அதுதான் சொல்கிறோம். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு குரு பகவான் இருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு மட்டும்தான் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த குரு பார்த்தா கோடி நன்மையா இல்லை குருவை எப்படி நம்மளை நோக்கி பார்க்க வைப்பது? ஏன்னா இது இயற்கையில் ஒரு நிகழ்வு. ஏன்னா பிரபஞ்சத்தில் அந்த குரு என்ற கிரகம் நகரும் போது ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் இந்த குருவுடைய ஆற்றலை நம்ம கையில் மேன்மைப்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. யாருக்கும் கடவுள் வந்து என்ன சொல்ல, எல்லா கடவுளும் மனிதர்களுக்கு வந்து நிபந்தனையற்ற விஷயங்களை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியுது, சில பேரால் பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கல. நம்ம இங்கேருந்து அங்கே ஓடுறோம், அங்கேருந்து இங்கே ஓடுறோம், இந்த கோயில் விட்டு அந்த கோயில். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, டைம் கிடைக்குமா 10 கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். அப்போ அந்த கடவுள் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடுறோம்.
ஸோ அப்போ நமக்கு அதோட முழு பலன்களை கிடைக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்மளுடைய அவசர நிலையும் தான். ஸோ அந்த வாழ்க்கை முறையும் அவசர நிலையும் நம்ம குரு என்னக்கூடிய விஷயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடும். அதனால் இன்னைக்கு குரு பார்த்தாவும் கோடி நன்மை நடக்க மாட்டேங்குது. ஆனால் குரு பார்க்காத விஷயத்தினால ஏற்பட உபாதைகள் மட்டும் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்வுல அதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுவோம். இந்த நிகழ்வு குரு வக்ரம் அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த பலன்களை எவ்வாறு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை தான் டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களே, ஸோ இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ண போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அது சில பேருக்கு பா நிம்மதியாக இருக்கண்டா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு என்னன்னு ஐயோ பிடுங்கிட்டாங்களே, நம்ம சொசைட்டியில் ஒரு அந்தஸ்தாக இருந்தோமே அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே இருக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே மாறப்போகிறது. அதனால் பதவி போயிடுச்சே எல்லாம் கவலைப்படாதீங்க. மீண்டும் பதவி உங்களுக்கு வெகு சீக்கிரமாக வரப்போகிறது என்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா இது ஒரு டெம்பரரி விடுவிப்பு தான். மீண்டும் கால சுழற்சியில் இந்த விட்ட பதவி காட்டிலும் மேன்மையான பதவி உங்களை வந்து சேரும் என்ற ஒரு புரிதலோட, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான வேறு சில நன்மைகள் எல்லாமே நடக்க போகுதுன்னு பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா சேர்த்து வைத்த முதலீடை வச்சு கடன் அடைப்பாங்க. எங்கேயோ ஒரு அந்த சீட்டு கட்டி இருப்பாங்க, அந்த காசு வரும், அந்த காசை வைத்து ஒரு கடனை க்ளோஸ் பண்ண, கடனை இல்லாத ஒரு சூழல் கூட உருவாகும். மேலும் என்னன்னாக்கா சில பேருக்கு என்னன்னாக்கா அந்த நோயோட தாக்கம், நோய்த்தன்மையிலிருந்து குணமாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டம் என்னது இஷ்டதெய்வ வழிபாட்டுக்காக நீண்ட தூர யாத்திரை, இல்லை ஆன்மீக பாத யாத்திரை போவாங்க. நிறைய பேர் ஆன்மீகத்துக்காக நீண்ட தூர பாத யாத்திரை போய் இஷ்ட தெய்வ வழிபாடு கூடும், சரிங்களா? மனசுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி இல்லை குழந்தைகளோட நலனை பேணிக்கிறத பற்றி ஒரு இனம் புரியாத பயம் என்பது இருக்கும். மேலும் இந்த காலம் நிறைய பேர் என்னக்கா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. ஸோ அதே போலதான் ஸோ உங்களுக்கு சேர்த்து வைத்த முதலீடுகள் எல்லாமே கரையும், அது எல்லாமே சுப விரயங்களாக மாறும். நிறைய பேர் இந்த காலத்தில் பார்த்தா தங்கத்தில் ஒரு டாலர் வாங்குவாங்க, மகாலட்சுமி டாலர், தங்கத்தில் மகாலட்சுமி டாலர் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும்.
ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்களும் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்கு. மேலும் இதை இன்னும் வலுவாக்கிக்கிறதுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க இன்னும் சிறப்பாக செய்யணும். ஏன்னா குரு கொடுக்குறாரு, அந்த நல்ல விஷயங்களை பெறதுக்கான தகுதியை நாம வளர்த்துக்கணும் இல்லையா? அந்த தகுதி என்பது எங்கன்னா உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாட்டில் தான் இருக்கு. மேலும் குலதெய்வ வழிபாடு செய்வது மூலியமாகவும் அந்த விஷயம் மேலோங்கும். நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யும் போதே உங்களோட இஷ்ட தெய்வத்தோட சேர்ந்து அந்த குல தெய்வத்தோட தன்மையும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். இந்த சாக்லேட் சொல்லுவாங்க, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யும் போதே உங்களோட குல தெய்வத்தோட ஆசைகளும் அதிகமாகி உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய வாய்ப்பு உருவாகும் போது கூட ஒரு சின்ன தூக்கமின்மையும் வரும். அதனால தூங்கணும் நல்லா. தூக்கமின்மை வரும்ன்றதுக்காக குரு வந்து தூக்கத்தை விடமாட்டார். ஏன்னா யோசிச்சு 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 உங்களை சும்மா இல்லாமல் யோசிக்க வச்சு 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 மனம் வந்து ஏதாவது ஒரு ரகசியத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கும். வெளியே சொல்ல முடியாது, முழுங்க முடியாது, தொண்டைக்குள்ளேயே சிக்கினா மாதிரி ஏதோ ஒரு ரகசிய விஷயங்கள் உங்கள் மனதிலிருந்து உங்களோட தூக்கமின்மையில் அவதிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் யாருக்கிட்டையாவது சொல்லிட்டு நிம்மதியாக தூங்க பழகணும். ஏன்னா நீங்கள் தூங்கலைன்னா இதுதான் உங்களை மீண்டும் உங்களோட நோயை பெருசாக்கி விட்டுரும். ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலியமா குலதெய்வத்தின் மூலம் அனைத்து நன்மைகளை பெற்று தூங்குவதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். தூக்கத்தை மட்டும் கரெக்ட் டைம்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி முறையான உணவு பழக்கத்தை வச்சுக்கோங்க. இரவு நேர உணவை குறைத்து சீக்கிரமா சாப்பிட்டுட்டு டைமுக்கு தூங்குங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.